தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். சற்று முன்னர் கிடைத்த ஒரு விசேட செய்தி ஒன்று உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இலங்கை பாராளுமன்றம் வந்து இன்றைக்கு நள்ளிரவோட கலைக்கப்பட இருக்கிறதாகவும் அந்த வர்த்தமானி அறிவித்தல்ல ஜனாதிபதி அவர்கள் கையெழுத்திட்டு அதை அச்சிடுவதற்காக அனுப்பியிருக்கிறதாகவும் வந்து செய்திகள் வெளியாகிருக்குது. நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தலை நடத்துறதுக்காக இந்த வர்த்தமானி அறிவித்தலை அவர்கள் விடுத்து இந்த நாடாளுமன்றத்தை இன்றைக்கு நள்ளிரவோட கலைக்கிறதாக முடிவு செய்திருக்கிறோம். இது தவிர இன்றைக்கு வெளியாக இருக்கிற அனுரவின் அதிரடிகள் தொடர்பாகத்தான் இந்த காணொளி பகிரவிருக்கிறது. வாங்கோ காணொளிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
இலங்கையில சமூக ஊடகங்கள்ல சற்று முன்னர் ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிற செய்தி என்னன்னு சொன்னால், இலங்கை நாடாளுமன்றம் இன்று நள்ளிரவுடன் கலைக்கப்படவிருப்பதாகவும் அதற்குரிய வர்த்தமானியில வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து சற்று முன்னர் கையொப்பமிட்டிருக்கிறதாகவும் தான் அந்த தகவலை தெரியப்படுத்துகிறோம். Gazette notification issued uh, dissolving the parliament at midnight today. The general election will be held on November fourteenth and the new parliamentary session will be held on November twenty-first. இதுதான் அந்த செய்தியா இருக்குது. எனவே பதினான்காம் திகதி பொது தேர்தல் இடம்பெற்று அதன் மூலம் தெரிவாகிற அரசாங்கம் வந்து இருபத்தோராம் திகதி முதல் தடவையாக பாராளுமன்றம் கூடும் என்ற மாதிரியான தகவல்கள் வந்து வெளியாக இருக்குது. இது தவிர இன்றைய தினம் இலங்கையில ஒரு ட்ரெண்டிங்கான செய்திகளாக இருக்கிறது வந்து என்னன்னு சொன்னால், எங்களுடைய பெண் பிரதமர் ஒருவர், அதாவது பிஹெச்டி முடிச்ச ஒரு ஆள் வந்து இன்றைக்கு வந்து பிரதமராக நியமிச்சிருக்கிறார். அவர் தான் எங்களுடைய ஹருணி அமரசூரிய அவர்கள் வந்து அவர் பிஹெச்டி பட்டம் பெற்றவர். இவரோட சேர்த்து இலங்கையில வந்து நாடாளுமன்றத்தில பிரதமராக இருக்கிற மூன்றாவது பெண் இவர் என்று சொல்லப்படுது. அது தொடர்பான செய்தியும் வந்து நான் உங்களோட பகிரவிருக்கிறேன். அது தொடர்பான வரலாறுகளை. இலங்கை கண்ட மூன்று பெண் பிரதமர்கள் வரலாற்று பார்வை. இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் இலங்கையில் பெண் பிரதமர் ஒருவர் பதவியேற்றுள்ளார். இலங்கை அரசியல் வரலாற்றிலே இதற்கு முன்னர் இரு பெண்கள் மாத்திரமே பிரதமர் பதவியை வகித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஜூலை இருபத்தோராம் திகதி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தைந்து வரை சிறிமாவோ பண்டாரநாயக்க பிரதமர் பதவியை வகித்துள்ளார். உலகில் முதல் பெண் பிரதமர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபது முதல் எழுபத்தேழு வரையும் அவர் பிரதமராக பதவி வகித்தார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் திகதி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பன்னெண்டாம் திகதி வரை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பிரதமராக பதவி வகித்தார். ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி பெற்றதும் தனது தாயான சிறிமாவோ பண்டாரநாயக்காவை சந்திரிகா பிரதமராக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி முதல் இரண்டாயிரம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் திகதி வரை அவர் பிரதமராக செயற்பட்டார்.
ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னர் ரட்னசிறி விக்ரமநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, திமுத் ஜயரட்ன மற்றும் தினேஷ் குணவர்த்தன ஆகியோர் பிரதமர் பதவியை வகித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்புலத்திலேயே ரெண்டு தசாப்தங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு பெண் பிரதமர், அதுவும் நன்கு கற்ற ஒரு கல்வி பின்னணியுடைய பிஹெச்டி தரத்திலான ஒருவர் வந்து பெண் பிரதமராக நியமிச்சிருக்கிறார். இதுவும் வந்து இன்றைக்கு ஒரு ட்ரெண்டிங்கான செய்தியா இருக்குது இலங்கை வட்டாரத்துல. இப்படியான செய்திகளோட புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அதிரடி வந்து நாளுக்கு நாள் மக்கள் உன்னிப்பாக உற்று அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேறும் ஒரு அதிரடி ஒன்று நடந்திருக்கு. அந்த செய்தியும் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். வெளிநாடு செல்வதை தடுப்பதற்காக முப்பது பேரின் பெயர் பட்டியல் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கையளிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் இணைத்து வரும் தேர்தலில் போட்டியிட வைத்து பாராளுமன்ற பலத்தை அனுரவுக்கு வழங்காதிருப்பதற்கான முயற்சிகள் திரைமறைவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ரெண்டு கட்சிகள் சேர்ந்து டீல் பண்ணி தாங்கள் வெல்ற மாதிரி செய்து கொண்டிருக்க தான் இப்படியான ஊழல் பின்னணியுடையவர்களை கைது செய்வதற்கான முயற்சிகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாக வந்து கொழும்பு அரசியல் பின்புலங்கள் வந்து தெரிவித்துக் கொண்டிருக்குது. இவ்வாறானதொரு செயற்பாடு இடம்பெற்றால் ஜனாதிபதி தேர்தலை விட கூடுதலான ஆதரவு பாராளுமன்ற தேர்தலில் அனுர தரப்பு பெற்றுவிடும். அந்த மாதிரியான ஒரு ஊழல்வாதிகள், ஊழலால தான் இந்த கொரப்ஷன் என்ற ஒரு விஷயத்தால தான் இலங்கை இப்படி இருக்குன்னு சொல்லி சிஸ்டம் சேஞ்ச் அந்த மாதிரி எல்லாம் இப்ப கதப்பட்டு கொண்டிருக்குது. எனவே அரசாங்க அமைச்சுக்கள்ல இருந்த வாகனங்களை வந்து காலிமுகத்திடல்ல கொண்டு வந்து விட சொல்லி இருக்கிறார் ஜனாதிபதி ஏ கே டி அவர்கள். அப்ப அதுவும் வந்து நடந்து கொண்டிருக்குது அமைச்சுக்கள்ல இருக்கிற. அதை தவிர பெண் பிரதமர்கிட்ட மாத்திரம் நிறைய ஏராளமான ஐந்துக்கும் மேற்பட்ட அமைச்சு பதவிகளும் இன்றைக்கு கையளிச்சிருக்கிறார். அதிலேயே பரபரப்பாக பேசப்பட்டது வந்து பாராளுமன்றம் கலைக்கப்படலாம்னு சொல்லி அது இப்ப சற்று முன்னர் வரை நடந்திருக்குது. நான் இந்த செய்தியை பதிவு செய்து கொண்டிருக்கேக்க. எனவே இப்படியான பரபரப்பான சூழ்நிலை ஒன்று கொழும்பு மட்டத்தில் நிலவி கொண்டிருக்குது. புதிய ஜனாதிபதி இலங்கையின் வரலாற்றிலே இடம் பிடிப்பாரா அல்லது ஏனைய ஜனாதிபதிகளைப் போலவே சாதாரணமான ஒரு ஜனாதிபதியாக இருந்துவிட்டு போவாரா என்பதுதான் இப்ப மக்களுடைய கேள்வியாக இருக்குது. ஆனால் அவருடைய ஆரம்பங்களை பார்க்க அல்லது ஒரு ஜனாதிபதியை மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் போன்ற ஒரு எண்ணப்பாட்டிலே தான் நான் இருக்கின்றேன். எனவே மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இந்த செய்திகளை ஏழுமானவரை உங்கள் நட்பு வட்டாரத்திலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பான பின்னூட்டங்களையும் உங்களது கருத்துக்களாக பதிவிடுங்கள். காணொலியை லைக் செய்யுங்கள். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து வரும் முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்குங்கள் என கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.